எப்படி வருவார் தலைவர்?
புறா புறா புரிஞ்சாரா? அவர் என்ன லேசானாலா? நம்ம கூப்பிட்டோன்னே வரேன்னு சொல்றதுலாம் அசால்ட்டா சொல்லிருக்காரு. வருவாரு, நம்ம சொன்ன நேரம் கரெக்டா வந்து திறந்து வச்சிருவாரு.
சரி.
கொஞ்சம் பார்த்து விடாம.
சரிங்க சரி.
ரெடியா?
வாங்க தலைவர்.
என்னடா பெருசா இருக்குன்னு பார்த்தா சிறுசா இருக்கு.
எவ்வளவு கூட்டம்
பொன்னாட பொன்னாட மறைக்கலாம். பொன்னாட பொன்னாட, ஐயோ பொன்னாட பொன்னாட பொன்னாட.
சரி.
நாங்கடா பொன்னாடன்ட்டு அழுக்கு துணியில இருந்து எடுத்து போடுறியா?
இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரும்.
மூஞ்சி அழுக்கா இருக்கு தலைவரே.
மரியாதை பரவாயில்ல பரவாயில்ல.
சின்ன சின்ன பொன்னாடி எடுத்துக்கு வந்திருக்க.
இல்ல போதும் கடவுளே, இது போதும் கடவுளே, நல்ல மரியாதை இருக்குது.
இல்ல தலைவரே, இல்ல தலைவரே, இல்ல தலைவரே, இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் மனம் சங்கட்டமா இருக்கு. துவைச்சு 2 நாள் ஆச்சு தலைவரே. அது பரவாயில்ல, இருந்தாலும் கொஞ்சம் வீசுது.
அது தெரியுதுல.
சரி வாங்கி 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 வாங்கி.
வாங்கிக்கப்பா வாங்கிக்கப்பா வாங்கிக்கப்பா.
ஆ
போதுமியா
சரி.
போதுமியா.
Sorry for the break. ஆனா இது புதுசா இருக்கு, புதுசா.
வேற மாலை போய் பேப்பர் அள்ளிக்க பூ வாங்க காசு இல்லை உனக்கு உங்ககிட்ட.
ஆமாம்.
சரி, என்ன அப்படி ஒரு புது
ஆமாங்க தலைவரே, இந்த ஏழை வீட்டுல கூப்பிட்டோன்னே வந்ததுக்கு ரொம்ப நன்றி தலைவரே.
நாங்க உங்களுக்காக தான் இருக்கேன். நான் யாருக்கு போய் நீ செய்ய போறேன் சொல்லுங்க, என்ன தர
சரிங்க தலைவர், சரிங்க தலைவர். நீங்க இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்கன்னா எங்க மாதிரி ஏழை மக்களை பாக்குறதுனால தான் தலைவர்.
நீங்க செய்யறதுனாலே நான் வளர்ந்துருக்கேன் ஆட்டோமேட்டிக்கா.
சரிங்க சரி தலைவர், வாங்க தலைவர், வாங்க தலைவர்.
உங்களுக்கு என்ன செய்யணும், எதை திறந்து வைக்கணும்?
வாங்க தலைவர்.
நம்ம புதுசாக ஒன்று ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம், அதுதான் தலைவர் திறந்து வைக்கணும்.
புதுசா பிடிச்சு வாங்கிருக்கீங்களா? பரவாயில்ல, இருந்தாலும் உங்களுடைய மதிப்புக்கு நீங்க செஞ்சிருக்கீங்களா?
மூஞ்சி யோசி வாங்க.
என்ன லுக்கு.
இருந்தாலும் உங்களோட மதிப்புக்கு ரெண்டு செஞ்சிருக்கீங்களா? இருந்தாலும் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பெருசாவே செஞ்சு.
தலைவர் வாங்க தலைவர்.
ஆ வாப்பா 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 தம்பி, நல்லா இருக்க தம்பி? ஆ பரவாயில்லப்பா, நல்ல ஒரு முன்னேற்றங்கள். போதும்பா, மாலை வேற வேஸ்டா போச்சு, பேப்பர் வேற.
சரி தலைவர், தலைவர், தலைவர்.
போதும்பா, நிப்பாட்டுங்க. ஏ புரியா புரியா, ஒரு வாட்டி புரியா.
என்ன தலைவரே மேம்பால பிரிட்ஜை திறக்கிற மாதிரி திறந்துக்கிறீங்க? சாதா பிரிட்ஜ் தான் தலைவரே, திறந்துடுங்க தலைவரே.
டிஃபன் துணியை கட் பண்ணிட்டு வந்து அட்டைப்பெட்டியை தூக்கி விட்டுக்கிறீங்க கடவுள்.
இல்ல தலைவரே, இல்ல தலைவரே.
என்னப்பா ஒரு பெட்டியை கொடுக்குறீங்க, மறுபடியும் அட்டையை கொடுக்குறீங்க, மறுபடியும் டேப்பை கொடுக்குறீங்க. எங்கிட்ட ஒரு வில்லங்கம்மா இருக்கு. எப்படி பிரிச்ச திறக்கிறது நல்ல மேப்பிரிச்சு எப்படி திறக்க போறீங்க?
கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்க கலக்குன்னு கலக்குவோம்ல.
தலைவரே நீங்க என்ன, நீங்க கண்டிப்பான முறையில.
உங்க முறையில நான் என்றென்று திறப்பேன். என்னங்கடா காலையில இருந்து பச்சை தண்ணியோட குடிக்கல, ஏதோ உள்ள சூசாச்சும் வச்சிருப்பாங்களா? உள்ள உத்து பாப்போம், எதுவும் தெரியுதான்ட்டு. எதுவுமே இல்லை. இது வேற உடஞ்சு கையில வந்துருச்சு. அது என்னாச்சும் ஒட்ட வைப்போம், கொல்ல போறாங்க பார்த்தா. என்ன புது பிரிச்சு வேற வாங்கி வச்சிருக்காங்க.
சரி தலைவரே, ரொம்ப நன்றி தலைவரே. இன்னும் மென்மேலும் இதே மாதிரி நாங்க திறப்புலாவும் உங்களை கூப்பிட்டுட்டே இருப்போம் தலைவரே.
கண்டிப்பா கண்டிப்பா வந்து நீங்க எதை திறக்க வச்சாலும் கண்டிப்பா திறப்பேன்.
சரிங்க தலைவர்,
அது என்னுடைய கடமை. உங்களுடைய வாழ்வு என்ற எல்லாமே எனக்கு வேண்டும்.
சரிங்க தலைவரே, நன்றி தலைவர், போயிட்டு வாங்க.
கும்மிருவே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டேன். ஆமா எப்படி
பார்த்து கூட்டு பாப்பா.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
நீங்களே வேட்டி கட்ட விட மாட்டேறீங்க.
மரியாதை போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
நம்மளே நம்பி ஒரு பிரிச்சை திறக்கவாச்சும் கூப்பிட்டுருக்காங்க. நான் கூட மேம்பால பிரிச்சு நினைச்சு இந்த பிரிச்சு திறக்க நம்மளுக்கு வழி இருக்குண்டா, நம்ம இதுல பாராட்டலாம் அவங்கள.
ஒரு பொழப்பு.
யார்ட்டும் சொல்லி போட்டு நாளைக்கு வெள்ளை சட்டை போட்டு நம்ம எவனு இறங்கிடுவாண்டா. நம்ம கெத்த அந்த கெத்தை விடவே கூடாதோ.
போய் வேலை வேண்டிய பாருங்க போங்க.